விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அடிக்கடி மழை பெய்து பிறகு போய்விடுகிறது. டக்குன்னு தகவல் வருகிறது மழையா இருக்கு வெள்ளவத்தையில, போகும்போது மழை இல்லை.
ம் ம் ம்
உங்களுக்கு அப்படி தகவல் வந்ததா?
<laughs> அதான் வந்து சும்மா எட்டி பார்த்துட்டு போகுது போல இருக்கு மழை.
ஆ, சுகம் விசாரிச்சுட்டு போகுது.
சுகம் விசாரிச்சு எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி.
எப்படி இருக்கிறீங்க? ஆ
இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி, இலங்கையில இந்த மார்பு புற்றுநோய் புற்றுநோயால் மரண மரணிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
குறிப்பாக இந்த பெண்களை தாக்குகிறது என உலக நாடுகளை பொறுத்தவரையில் அதிகமான பெண்கள் இந்த மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
எத்தனையோ விகிதம் அதிகரித்து கொண்டே காணப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஏனைய நாடுகளில் எல்லா எல்லா இடத்திலையும் அதிகரித்திருக்கிற இந்த நிலையில சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் தான் உரையாற்றும் போது இலங்கையில வருடாந்தம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஐயாயிரத்து ஐநூறு பெண்களும் அதே மாதிரி நூற்றி இருபத்தைந்து ஆண்களும் மார்பக இந்த புற்றுநோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டது. பெண்களை தாண்டி ஆண்களையும் தாக்குகிறது இல்லையா இந்த நோய்?
ம் உண்மையில் அந்த மார்பக புற்றுநோய் என்பது பற்றி பெண்களுக்கு நிறைய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்படுகிறது, சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்படியான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக முந்திக் கொண்டு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும்.
ம்
ஏனென்றால் இந்த மார்பக புற்றுநோய் கூட உரிய நேரத்தில் சரியான சிகிச்சை பெற்றுக்கொண்டால் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா ஆமா, அதை தீவிரமடைய விடக்கூடாது.
அதான் விடக்கூடாது. அதில் கூடுதல் அவதானத்தை செலுத்துங்கள் என்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். நிறைய விடயங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு சுற்றுலா தினம்.
அவ சுற்றுலா ஒன்று போயிட்டு வருவோமா?
எங்கே போகலாம்?
எங்கே போகலாம்? இலங்கைக்குள்ள ஒரு இடத்தை பார்த்து போவோம்.
இலங்கைக்குள்ள எது சிறந்த இடம் நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா இடமும் சிறந்த இடம் தான்.
பொதுவா ஒரு இடம் சொல்லுங்க பாப்போம்.
பொதுவாக ஒரு இடம் என்று சொன்னா வேகமாக போயிட்டு வரணும்னு சொன்னா எங்க போகலாம்?
ம் காலிக்கு எனக்குன்னா சுற்றுலான்னு சொன்னோன்னே டக்குன்னு கண்ணுக்குள்ள வரும் நுவரெலியா பக்கம் போகணும்னு.
காலிக்கு போயிட்டு வருவோமா? நுவரெலியா அடிக்கடி நுவரெலியா தானே பஸ் போறீங்க.
ஆனா அடிக்கடி அதான் ஞாபகத்துக்கு வருது, அங்க போனா என்ன, அங்க போனா என்ன.
அப்படியா? ஆனா நான் போறேன் நாளைக்கு.
அப்படியா?
ஓ வாவ் வாவ்.
வாவ், Okay okay. இன்றைக்கு சுற்றுலா தினம் பண்றதால இன்றைக்கு இரவே வலிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்றைக்கு போன மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல, நாளை காலையில தான் போவேன்.
அப்படியா? சரி, வாழ்த்துகள்.
ம் நுவரெலியா மக்களே, ஓகே நான் வாரேன்.
ம் வரவேற்க தயாரா இருங்க.
இப்ப அப்படியே நாங்க அமெரிக்கா போயிட்டு வருவோமா?
ஓகே. ஆ அங்கே இந்த துப்பாக்கி கலாசாரம் அதிகமாக இருக்கிறதால யார்ட கையில துப்பாக்கி இருக்கும்னு தெரியாத நிலைமை காணப்படுது.
ஆனா பயமா இருக்கு எனக்குண்டா. ம் எனவே ஜோ பைடன் எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார்.
ம் ம்
என்ன பதிவு அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவில் இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கான புதிய சட்டத்தை ஒன்றை கொண்டு வரப்போகிறோம் கொண்டு வரப்போகிறேன், அதில் நான் கையெழுத்திருக்கிறேன் என்று சொல்லி போட்டிருக்கிறார்.
ஆ ஆ ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாராம், கையொப்பத்தை போட்டுட்டாராம்.
ஓ போட்டுட்டார். ஆனால் இப்ப அமெரிக்காவில் பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலங்களாக இதுவரை காலத்தில் இப்ப ஜனவரி தொடக்கம் இப்ப செப்டம்பர் தானே முன்னூறுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாயிருக்கிறது.
ம்
இந்த பாடசாலைகளில் தான் அதிகமான துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அதில் அச்சத்தில் மக்கள் இருக்கிறார்கள்.
ம்
எனவே அமெரிக்கர்கள் நீண்ட நாளா அவங்களோட ஆசையா இதை வந்து இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், ஆலோசனைக்குன்னு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு ஓ இதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்று சொல்ல ஆலோசனைகளை முன்வைத்து வருகிற இந்த நேரத்தில் தெரிந்தானே ஒரு ஒரு பரபரப்பான சூழல் அமெரிக்காவில், குறிப்பாக நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அங்கே முக்கியமான ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற காத்திருக்கிறது.
ஓ ஆசை அப்படின்றத தாண்டி அவர்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு அவர்களுடைய தேவையாகவும் இருக்குது. கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர. ம் ம்
கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கமலா ஹாரிஸ் இப்ப இந்த துப்பாக்கிச் சூட்டுக்களை எல்லாம் முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்களுக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
இப்படியான ஒரு சூழலில் அங்கே வந்து இந்த புதிய சட்டத்தை கொண்டு வரப்போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்களே அடிக்கடி சொல்லுவோம் என்ன துப்பாக்கிச் சூட்டு
ஓ எல்லாரும் ஆசைப்படுற ஒரு நாடு அமெரிக்கா. ஆனாலும் கூட துப்பாக்கி சூடு கலாச்சாரம்.
ஓ ஏன் இவ்வளவு கலாச்சாரம் இப்படி அதிகமாக அங்கே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாக இருக்கு?
ம் ம் அதுதான் அதுதான் அதுதான்.
நாங்களே பேசியிருக்கிறோம் எங்களுக்குள்ள. நாங்க பேசின ஒரு வேளை கேட்டுட்டோம், அவங்களுக்கு ஜோ பைடனை கேட்டுட்டோம்.
கேட்டிருக்கும் கேட்டிருக்கும். யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருப்பாங்களா அவருக்கு? அங்க இருக்கிற அங்க இருக்கிற எங்களுக்கு தெரிஞ்ச அந்த அவர் சொல்லியிருப்பார்.
யாரு?
ஜோ பைடன் வெள்ளை மாளிகை பக்கத்தில் இருக்கிறாரு. வெள்ளை மாளிகை பக்கத்துல அந்த கடை ஒன்று வச்சிருக்காரு, பெட்டி கடை ஒன்று.
நம்மளோட அஜந்தன் அண்ணாவா?
ஓ சொல்லியிருப்பார்.
அவர் சொல்லியிருப்பாரு.